வாங்க நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கராபரணி ஆற்றங்கரை தாங்க.
கீழே வராதா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு குட்டி பசங்க பாருங்கள், கொசு வலையை வச்சு எவ்வளோ அழகாக மீன் பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள்.
பையி பையனா வரோம்.
என்னென்ன மீன் பிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குறவை மீன், ஜிலேபி மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜிலேபி மீன் நிறையா பிடிச்சிட்டு இருக்காங்க.
போய் பெருசா இருக்கு.
அங்கே பாருங்கள் எந்தெந்த மீன் பிடிச்சிருக்காங்கன்றதை அந்த வலையில் பாருங்கள், எப்படி காமிக்கிறேன் பாருங்கள்,
ஜிலேபி இருக்கிறா, ஜிலேபி எடுத்துறான்டா.
ஏய், நல்லா பிரிடா வலையா.
எவ்வளோ அழகாக பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஜிலேபி மீன் எடுத்து போடுறாரு பாருங்கள்.
காட்டுறா. இன்னும் இன்னொரு ஆச்சு போயிட்டான்னா கரெக்டாக இருக்கும்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ஜிலேபி மீன் இருக்குது. அங்கே பாருங்கள், தம்பி பொறிக்கு ஒன்றுனா உள்ளே போட்டுட்ருக்கா பாருங்கள், பைய வச்சு பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள்.
ஏய், நிறைய பெருசுலாம் அந்த ஓட்டை வழியா போகுதுடா. ஓட்டையில அந்த ஓட்டையில எந்த ஓட்டா?
மீதி அதில் நிறைய துள்ளுற மீன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குள்ளக்கெண்டை மீனுன்னு சொல்லுவாங்க.
பால் சைடுல. பால் சைடு நல்லா நீட்டா போகுதுடா ஓட்டை.
அதுவும் குழம்புக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மீன்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல தம்பிங்க.
அது உள்ள குச்சி விட்டு குத்த முடியலையா?
அங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள்.
அது நீட்டா போயினே இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பார்க்கணுன்னா நம்ம சேனலில்.
அது இப்ப பெருசாயிடுச்சு. ஆ.